சொல்லுகிறது. மறுபடியும் வாசிங்க. மன மேட்டிமை உள்ளவனை, இந்த வார்த்தை நீங்க ஆங்கிலத்துல படிச்சீங்கன்னா பெருமை உள்ளவன் எவனோ அப்படின்னு சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. மனமேட்டிமைனா நம்ம மனசுல நம்மை குறித்தே மேட்டிமையா நினைக்கிறது. அல்லேலூயா. சில பேர் பாருங்க, வெள்ளையா இருக்கிறவங்க கருப்பா இருக்கிறவங்கள அற்பமா பார்ப்பான், ஒல்லியா இருக்கிறவங்க குண்டா இருக்கிறவங்கள அற்பமா பார்ப்பான், பணம் இருக்கிறவன் ப ஏழைய அற்பமா, படிச்சவன் படிக்காதவனை அற்பமா பார்க்கான், பாடுறவன் பாடாதவனை அற்பமா. ஒரு விஷயம் நமக்கு என்ன இன்றைக்கு பாருங்க, இந்த பெருமை யாருக்குள்ள பொதுவா வரும்னா, எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்றவங்க தான் ரொம்ப பெருமைப்படுவாங்க. இல்லையோ? அந்த பெருமை வந்துச்சுன்னா அவங்க நடலாம் மாறிடும், அவங்க பார்வெல்லாம் மாறிடும். இல்லையா? சொல்லு, அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்ட்டு அந்த எண்ணம் நமக்கு நம்மளை அறியாதே உண்டாயிடும். ஏன்னா நமக்குள்ளாக என்ன வருது, நம்மளை அறியாத பெருமை வரும். சில நேரம் இந்த பெருமை யாருக்குள்ள வரும்னா, சும்மா இருக்கிறவங்களாம் நம்மளை உசுப்பேத்தி விட்டுருவான். நம்மளை குத்தி ஏற்றி ஏற்றி ஏற்றி, நீ தான் எல்லாம், நீ தான், உனக்கு தான் எல்லாம் தெரியும், நீ தான், உனக்குள்ள தான் பயங்கர தாளந்து இருக்கு, உனக்கு தான் இந்த டெக்னாலஜிங்க, உனக்கு தான் இது எல்லாத்தையும் சொல்லி சொல்லி என்ன செய்கிறான், நம்மை உசுப்பேத்துக்கிறான். நமக்குள்ளாக பெருமையின் எண்ணத்தை தூண்டுகிறான். அல்லேலூயா. பெருமை உள்ளவங்க ஒரு நாளை இறங்கியே வரமாட்டாங்க பாருங்க. என்ன செய்ய மாட்டாங்க, இறங்கி வரமாட்டாங்க, யாருக்கிட்டையும் போய் மன்னிப்பு கேட்க மாட்டாங்க. யாரு? பெருமை உள்ளவங்க. அல்லேலூயா. நல்லா கொஞ்சம் பணம் இருக்கிறவங்களாம் பாருங்களேன், அந்த வட்டி கூடுறவங்களாம் பாருங்களேன், பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். எப்படி கண்டுபிடிக்க முடியும்? கழுத்து நிறைய நகை இருக்கும், இந்த கையில ஒரு அஞ்சு மோதிரம், இந்த கையில ஒரு அஞ்சு மோதிரம், நடக்கும்போது இப்படியே தான் நடப்பான். ஏன்னா காட்டணும்ல, என்ன பாரு, என் நகையை பாரு. ஏன்னா அவங்க ஷோ ஆஃப் பண்ணணும். தன்னை குறித்து பெருமை பா பார்க்குறவங்கள தன்னை உயர்வா பார்க்கணும். தா பார்க்குறவங்க ஓ இவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு தன்னை குறித்து பெருமை பேசணும், புகழ்த்து பேசணும். அல்லேலூயா. பெருமை உள்ளவர்கள் ஒரு நாள் பணிவிடை செய்கிற இருதயம் வராது, இறங்கி போகிற இருதயம் வராது. பெருமையா இருக்கிறவர்கள் அவருடைய நடை, உடை, அவருடைய பாவனை எல்லாவற்றிலும் நீங்கள் பெருமையின் நிலைப்பாட்டை பார்ப்பீங்க. காரணம், அவங்களுக்குள்ள அதிகமாய் ஐ அந்த சுயம் என்பது ஊடுருவி இருக்கிறது. அதனால்தான் கர்த்தர் சொல்றாரு, பெருமையுள்ளவனுக்கு நான் எதிர்த்து நிற்கிறேன். மேட்டிமையானவனுக்கு கர்த்தர் என்ன செய்யறாரா, அருவருப்பான். கர்த்தருக்கு எனக்குள்ள மேட்டிமை இருந்துச்சுன்னா நான் யாருக்கு அருவருப்பானவன்? சத்தமா சொல்லுங்களேன். அல்லேலூயா. சத்தமா.